நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான லொக்கேஷனில் அட்டகாசமான ஒரு லே அவுட்டு தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம் நண்பர்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 32 சைட்டு தான் இதில் பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? நல்ல கிராண்டான ஹார்ச், 2 ஹார்ச் கொடுத்துருக்காங்க. 30 அடியில் தார் ரோடு கொடுத்துங்க, ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு, இபி லைனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. டோட்டல் காம்பவுண்டு போட்டிருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? இந்த லே அவுட்டை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை கலைஞர் காலேஜுக்கு பக்கத்துலேங்க. அதாவது திருச்சி ரோட்லேருந்து 1.25 கிலோமீட்டரில் இந்த லேஅவுட்டு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 32 சைட்டு தான் இதில் அமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சென்ட்டு, 2.25 சென்ட்டுன்ற டைமென்ஷனில் தான் பிரிச்சிருக்காங்க நண்பர்களே. உடனடியாக வீடு கட்ட குடியேற சூப்பரான லேஅவுட்டுங்க. நல்ல குடியிருப்பு மத்தியில் நல்ல ரெசிடென்சி ஏரியாவில் இந்த லேஅவுட்டு பிளான் பண்ணி அழகாக பிரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சென்ட்டு, 2.25 சென்ட்டு தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 25க்கு 40 டைமென்ஷனில் வடக்கு பார்த்த சைட்டு பிரிச்சிருக்காங்க. 25க்கு 36 டைமென்ஷனில் தெற்கு பார்த்த சைட்டு பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 32 சைட்டு நண்பர்களே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 சைட்டு புக்கிங் ஆகிடுச்சுங்க. நீங்கள் இந்த சைட்டை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து உங்களுக்கான சைட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சரிங்களா? மேலும் தகவலுக்கு நம்ம Rich house Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தேடுற லேண்டும் வீடும் நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சரிங்களா? இதில் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. குறைந்த மனைகளே உள்ளன. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.